सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु।
என்னடா பிரபு, ஒரு மாசமா ஆளே காணா, பிஸியா?
அதான் என் மாமா பையன் கிருஷ்ணா இருக்கான்லடா, அவன் ஷார்ட் ஃபிலிம் எடுத்தான் மச்சி. அவன் கூட கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்டா.
ஷார்ட் ஃபிலிமா? என்னடா கதை?
அதுவா, ஒரு 3 வாலு பசங்களோட கதைடா. அவனுங்க பண்ணுற சேட்டை இருக்கே. சரி சரி வா கதைக்குள்ளே போகலாம்.
ஏய், எந்து மட்டும் மஞ்சளா வருதுடா.
அதுக்கு தான் தினையிலுமே தண்ணி குடிக்கணும்.
யார் அது அங்க ஒண்ணு கடிக்கிறது?
ஏ இருடா, நானும் வந்துடுறேன்.
என் வீட்டு செவுத்துலயே ஒண்ணு கடிக்கிறதுக்குனே வர்றாங்க. போறீங்களா இல்லையாடா?
எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு இதே வேலைடா.
எடுபட்ட பயல்வலா.
உரா உரா பார்த்துக்கலாம்டா.
என்னடி செல்லம், இத்தனை வருஷமாக என் கூட இருக்க, நீயே என்னை புரிஞ்சுக்க மாட்ற. எனக்கு இன்னைக்கு லைஃப்பில் எவ்வளோ பெரிய முக்கியமான நாள் தெரியுமா? சரி விடு, என்னதான் தப்பு செஞ்சாலும் என்னை மன்னிச்சுக்க. I love you D.
கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது. ஆசை
யார்ரா அவன் பால் டப்பா பைக்லாம் கிஸ் பண்ணிட்டு இருக்கான்?
இவன் ஒரு பைக் பைத்தியம்டா. இவனோட சின்ன வயசு கதை வரும், நீயே பாரு. இவன் ஒரு
ஏய், என் குண்டு அங்கே போச்சுடா. என்னடா அது வாயில புகையா வருது? எவ்வளோ பெரிய பாட்டில் ஜூஸா? ஏய் பாலா, அங்கே வாவேன். ஏய், அந்த அண்ணன் ஏதோ பெரிய பாட்டில் ஜூஸும் வாயில புகையா வருதுடா, என்னன்னே தெரிலடா.
ஏய் அதெல்லாம் தப்பு தப்புடா.
என்னடா அவங்க ஆள் காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க போல.
அது தெரியாதா உனக்கு?
என்னையா பிரச்சனை உனக்கு? சரி ஏறு ஏறு, பஸ் ஸ்டாண்டு பக்கம் போய் சைட் அடிப்போம்.
இந்தா கிருஷ்ணா, டெய்லியும் தான் அங்கே வரோம். எவனா ஒருத்தி பார்க்குறாளா? இந்த ராஜா பேல பாரு, மலை மாடு மாதிரி இருக்கான் மச்சான். ஆனால் அவனே தான் பார்க்குறாளுங்க. என் மூஞ்ச பாரு கிருஷ்ணா, ஏதாச்சும் இருக்கு. அவன் மூஞ்ச பாரு கிருஷ்ணா, எதுவுமே இல்லை. இதுல இந்த கன்றவையை எப்படிதான் பார்க்குறாளுகளோ.
ஏ பாலா, இதெல்லாம் நீ பேசக்கூடாது. கை குழந்தையிலேயே கனியை கரெக்ட் பண்ண வந்தானடா நீ. நான் தான் கடைசி வரைக்கும் இந்த பிள்ளையார் கூட துணையா இருக்கணும் மாட்டுக்கடா.
எவன்டா காலையில் நொய் நொயின்ட்டு இருக்கான்? அம்மா யாருமா இது? அக்கா பொண்ணா? யாருமா? சின்ன வயசுலையா? சின்ன பிள்ளையில சேர்ந்து விளாண்டம்மா. யாரா இருக்கும்? ஒருவேளை அவளா இருக்குமோ? போய் தான் பார்ப்போம். யாருன்னு தெரியலையே.
நானும் வரலாமா பாலா? டேய் சேர்த்துக்கலாமா? ம், சேர்த்துக்கோ.
ம் என்னடா பாலா, மூஞ்சி அழகா இருக்கு, ஏரியால புது பொண்ணு வந்திருக்கு.
அப்படிலாம் இல்லடா ராஜா,
ம் ம் ஏன்டா மாட்டாம போயிருவா?
உன்கிட்ட போய் மறப்பனாடா.
மணி 5ஆச்சா? கருவாச்சி திட்டுவாளே, சீக்கிரம் போகணும்.
வலி மாமே வலி புலி மாங்கா புலி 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 போடே டாவே டாவே டக்குலுட்ட மாவே டவுசர் டாரா கிழியிற நோவே வளரும் தாடி ஆவாது ஷேவு வானா எனக்கு காதல் நோவே.
ஹலோ சொல் டார்லிங்.
டேய் பாலா, நான் அரசமரம் ஸ்டாப்ல இறங்கினேன்டா. என்னை ரெண்டு மூணு பசங்க வம்புழுக்கிறாங்கடா.
யார் தெரியுமா?
இல்லை, நான் இவங்களை நம்ம ஏரியாவில் பார்த்தது இல்லை, இவங்க புதுசாக இருக்காங்க.
என்ன சொல்ற? யாருன்னு தெரியாம எப்படி?
ஒருத்தன் கருப்பா ஹைட்டாக இருக்கான், இன்னொருத்தன் வெள்ளையா குட்டையா இருக்கான், இன்னொருத்தன் சரியா நான் பார்க்கல, நெத்தியில கருப்பு விட்டு வச்சிருக்கிறான்.
ஆ ஆ
இவங்களை நான் பார்த்தது இல்லைடா. என் தேவையில்லாம என் கையெல்லாம் பிடிச்சி இழுக்கிறாங்கடா.
நீ அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டியா இல்லையா?
டேய், இதெல்லாம் எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா என்னை வெளியே கூட விட மாட்டாங்கடா.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். அங்கே இருக்கா கிளம்பி நான் பார்த்துக்கிறேன். ஹலோ மச்சான், எங்கடா இருக்க?
சொல்றா.
ஏய் ஏய் பிரச்சனை ஆச்சுடா, எங்கே இருக்கேன்னு சொல்கிறா.
ஃப்ரெண்ட் வீட்ல.
அங்கேயே இரு, வந்துடுறேன். ஏய் இருடா, வந்துடுறா.
மச்சான் யாரா?
அவன் தான்டா.
அவனால ஆள் வந்துட்டான் தல.
டேய் இருங்கடா இருங்கடா, ஏன்டா பொண்ணுக்காக போய் ஏன்டா அப்படி அடிச்சுக்கிறீங்க?
என்னது பொண்ணு விஷயமா? உன்னோட லவ்வே என்கிட்ட மறைச்சிட்டல, நம்பிக்கை துரோகி, என் மூஞ்சிலே முழிச்சிடாதடா.
என்னன்னே தெரியாமல் வந்து அடிச்சுட்டு போகிறான்டா அவன்.
அப்படிலாம் இல்லடா ராஜா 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 ராஜா.
சி விட்றா கையா. ஹலோ மச்சான், பாலா பையன் நம்மள்ட்டே டகால்ட்டி வேலையை பார்த்துட்டான். லவ் மேட்டர் நம்மள்ட்டே மறைச்சிட்டான்ல, இனிமே நம்ம அவன்கிட்ட பேசுறதுல இருக்கக்கூடாது.
எங்கடா பாலா இருக்க?
என்னன்னு சொல்லு கனி.
நான் ஏரிக்கரையில் இருக்கேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், சீக்கிரம் வாடா.
இதோ வரேன்.
டேய் பாலா, நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன்டா.
ம் சரி கனி.
எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்கடா. நம்ம விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
சரிம்மா.
அதனால தான் வீட்டில் அவசர அவசரமாக கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலடா.
ம்.
என்ன அப்போ நாங்கள் என்ன பேசிருக்கோம் லூசா? ஆமாம் ஆமாம், நீ எல்லா பசங்க மாதிரி தானே, டைம் பாஸ் தானே லவ் பண்ணியிருக்க போற. இதெல்லாம் என்னோட ப்ராப்ளம் தானே, நான் தானே பார்த்துக்கணும். உன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கேன் பாரு.
இல்லடி கனி, உனக்கு பிரச்சனை இருக்க மாதிரியே எனக்கும் சில ப்ராப்ளம் இருக்குடி. அவனுங்க என்னடானா நம்ம லவ் விஷயத்த சொல்லன்னு பிரிஞ்சு போயிட்டானுங்க. நீ என்னடானா கல்யாணம் பண்ணால் இன்றைக்கே கல்யாணம் பண்ணுற மாதிரி பேசுகிற. நான் என்ன தான் கனி பண்ணுறது? எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அவங்களோட தான் கனி அதிகமாக இருந்திருக்கேன். அவங்க ஒரு நாள் பேசாதது எனக்கு ஒரு வருஷமாக இருக்குடி. அவனுங்க என் கூட இப்போ இல்லைங்கிறத கூட என்னால் சரியாக ஏற்றுக்க முடியல. ஏன்னா நான் எந்த ஒரு விஷயத்தையும் தனியாகவே பண்ணது கிடையாது. ஏன்னா அவங்க எல்லா விஷயத்துலேயும் என் கூட இருந்திருக்காங்க. இன்றைக்கி தனிமையாக இருக்கிறதே எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி. நான் ப்ராப்ளம் எல்லாம் சரி பண்ணிவிட்டு உங்கள் அண்ணன்ட்ட கண்டிப்பாக வந்து பேசுகிறேன். அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுறி.
லவ்வும் போயிடுச்சு, ஃப்ரெண்ட்ஷிப்பும் போயிடுச்சு. பம்பரட்டை விளாடும் போது ஒருத்தன் பல்ல உடைச்சான், அவனை பற்றியும் சொல்ல. ஒரு வேளை அடுத்த பார்ட் இருக்கோ?